உறவுகளே, இங்கே பாருங்க, இன்றைய நிற்கிற இடம் பார்த்தா ஸ்ரீநாரதா வித்தியாலயம். இந்த ஸ்ரீநாரதா வித்தியாலயத்துக்கு இன்றைக்கு ஒரு கால்கோள் விழா நடைபெறுவதால் நான் இந்த பாடசாலைக்கு தரிசிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. உண்மையில் அந்த உள்ளே இப்போ இருக்கிற மாற்றங்கள் எல்லாம் பாரிய மாற்றங்களாக என்ற கண்ணுக்கப்படுகிறது. நீங்கள் அதை தொடர்ந்து பார்ப்பீங்க. ஒவ்விஸாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கால ஒரு ஒவ்விஸ் வந்து இங்கால பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாம் கொஞ்சம் பூமரங்கள் எல்லாம் நாட்டி கொஞ்சம் அழகுணர்வோடு காணப்படுது. இது உண்மை அந்த அதிபற்ற முயற்சி என்று சொல்கிறதுல பெருமிதமாக இருக்குது. இதை பார்த்த உடனே நான் முந்தி வந்த காலத்துக்கும் இப்போ வந்த காலத்துக்கும் பாரிய மாற்றம். இப்போ பாருங்க, இங்கே எல்லாம் என்ன விவசாயத்துக்கான முயற்சிகள் கூட நடந்திருக்கு. அதெல்லாம் புல்லுகளும் வளர்ந்துட்டு போல இருக்குது. ஆனால் பாருங்க, அங்காலெல்லாம் உழுது விச விவசாயத்துக்கான மாணவர்கள் தொகை கூற குறைவண்டாலும் அதுக்கான செயற்பாடுகள் பாரிய அளவில் நடக்குது. பாருங்க, இப்போ அந்த பாடசாலைக்கான பேரே தெரிகிற மாதிரி இருக்குது. இந்த அதில் சரஸ்வதி சிலை ஒன்று கட்டப்பட்டிருக்கு. அந்த சரஸ்வதி சிலை அண்மையில் துறப்பினம் என்று சொல்லிச்சுனோம். அதன் பிறகு நாங்கள் அந்த சரஸ்வதி சிலையை படம் எடுக்கலாம். உண்மையிலே பாரிய ஒரு மாற்றம் பார்க்க மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு நாங்கள் சமூகம்தான் ஒத்துழைப்பு தரணும். ஏனெண்டா மாணவர்களை இங்கே ஒழுங்காக பாடசாலைக்கு அனுப்ப வேண்டிய தேவை இருக்குது. பாடசாலையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்குது. பாடசாலையில் உள்ள அயலவர்கள் இந்த பாடசாலையை சுத்தமாக பேணுறதுக்கு முன்வர வேணும். மற்றும்படி எல்லா வசதியுமே இருக்குது. அண்மையில் ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஸ்ரீநாரா ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு ஆலயம், இது என்ன மைதானம், விளையாட்டு மைதானம் எல்லாமே இருக்க நாங்கள் இந்த பாடசாலையை வளர்ச்சிக்கு கொண்டாடுறது இந்த சமூகத்தின் கடப்பாடாக இருக்கிறது. முதல் சுத்தம் சுதந்திரம்னு சொல்லுவாங்க. நாங்கள் சுத்தமாக இருக்கணும். பாடசாலையை சூழலும் சுத்தமாக இருந்தால் தான் மாணவர்கள் ஒரு ஆர்வமாக கற்கிற நிலை வரும். உண்மையிலே பார்க்க நல்ல இதாக இருக்குது. பாருங்க, நான் இப்படியே புதிதாக கட்டப்பட்ட, அதாவது உருவாக்கப்பட்ட, ஏற்கனவே இருந்த வகுப்பறை உருவாக்கப்பட்டிருக்கு. பாடசாலை அதிபர் அலுவலகத்தை பாருங்க, அதே பெரிய பிரமிப்பாக இருந்தது. காட்சிப்படுத்தல்கள் அதெல்லாம் முந்தி பாருங்க பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கேனென்றா இப்படி ஒரு அதிபர் அலுவலகத்தை நான் எதிர்பார்க்காமத்தான் இதண்டு உண்மையாக பார்ப்பதற்கு மிக அழகு. இந்த சமூகம் இதற்கு ஒத்துழைப்பு தாருங்க. Thank you.